முதுகெலும்பே போயிடுச்சு, அந்த கை காலும் போயிடுச்சு, இதுக்கப்புறம் நீ ஏந்து நடக்கிறதே டவுட்டு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாரு. ஆனால் அதையும் மீறி சாதிச்ச ஒரு அஞ்சு பேரை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் முதல்ல யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா பேர் கிரில்ஸ். நம்ம எல்லாருமே வந்து மேனேஜர் சோழன்னு சொல்லி டிஸ்கவரி சேனலில் பார்த்துருப்போம். அதில் வர பேர் கிரில்ஸ் ஒரு டைம் வந்து ஹெலிகாப்டரில் போயிட்டு இருக்கும்போது அங்கேருந்து குதிக்கிறாரு. அது குதிக்கும் போது என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா பாதி தூரம் வரும்போது தான் தெரியுது அவரோட பேராஷூட் கீ வந்து ஒர்க் ஆகலன்னு அப்போ தான் வந்து உணர்றாரு. எவ்வளோ போராடி பார்க்குறாரு ஏர்லேயே, பட் ஒன்றுமே முடியாமல் கடைசியில் முதுகு கீழே கொடுத்த மாதிரி வந்து விழுந்துறாரு தரையில். பல்லாயிரம் அடிகள் மேலேருந்து கீழே விழுந்ததுனால முதுகுலேருந்து உடஞ்சே போகுது. அண்டு கூப்பிட்டுட்டு போய் அவங்க ஹாஸ்பிட்டல் சேர்க்குறாங்க. டாக்டர் அவரை செக் பண்ணி பார்த்துட்டு இதுக்கப்புறம் நீங்கள் ஏது நடக்கிறதே டவுட்டு, இதுக்கப்புறம் உன்னால் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேர் கிரில்ஸை பார்த்து சொல்கிறாங்க. பட் யாருமே எதிர்பார்க்காத அந்த நேரத்தில் பேர் கிரில்ஸ் அடுத்த ஒரு வருஷத்தில் இந்தியாவிலே உயரமான மவுண்ட் எவரெஸ்ட் ஏறி ஒரு சாதனையை படைக்கிறாரு. அண்டு உலகையே தன் பக்கத்துலேயும் பார்க்க வைக்கிறாரு. நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவதாக இருக்கிறது ரெம்கோ எவின் போலே. இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சைக்கிள் ரைடர். இவர் ரோட் சைடில் நடக்கிற பல ஒலிம்பிக் அண்டு இந்த மாதிரி சைக்கிள் போட்டிங்களில் கலந்து வின் பண்ணியிருக்காரு. பட் அன்றைக்கி ஒரு நாள் நடந்த விபத்து அவரோட வாழ்க்கையை திருப்பி போட்டுச்சு. இப்படி என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மலை சரிவில் ஒரு சைக்கிள் போட்டி நடக்குது. அதாவது மலை சரிவில் கட்டப்பட்ட ஒரு ரோட்டில் சைக்கிள் போட்டி நடக்குது. அதில் இவர் கூட போன மேக்ஸிமம் பேருக்கு வந்து அந்த மலை சரிவில் டிஸ்டன்டான நிறைய லெஃப்ட் ரைட் டர்னிங் வரும்னு சொல்லிட்டு தெரியுது. பட் இவர் அந்த ரோட்டுக்கு புதுசுன்றதுனால அதை பற்றி அவருக்கு வந்து சுத்தமாக ஒரு ஐடியாவே இல்லை. ஸோ அதில் ஒரு லெஃப்ட் சைடு வந்து திரும்புகிற இடத்துல பார்த்தீங்கன்னா டக்குனு ஸ்லிப் ஆகிட்டு கீழே விழுறாரு. அந்த இடத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு முப்பது அடியான ஆழம், அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாடி அளவுக்கான ஆழத்தில் போயிட்டு கீழே விழுறாரு. அவரோட கால் எலும்புகள் அண்டு முதுகெலும்புகள்லாம் நிறைய ஃப்ராக்சர் வந்து ஏற்படுது. டாக்டர் வந்து உங்களால் கண்டிப்பாக இதுக்கப்புறம் ஏன் நடக்கிறதே கஷ்டம், நீங்கள் சைக்கிள்லாம் இதுக்கப்புறம் தொடவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. பட் அந்த மனுஷன் அடுத்த வருஷம் நடந்த ஒலிம்பிக்கில் கலந்துட்டு கோல்டே வின் பண்ணுறாரு. நம்ம லிஸ்ட்டில் மூணாவது இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா உசேன் போல்டு. மின்னல் வேக வீரன்னு சொல்லிட்டு பெயர் பெற்ற இவர் பத்து செகண்டுக்குள்ளே நூறு மீட்டர் வந்து தாண்டியிருப்பார். அதாவது பார்த்தீங்கன்னா ஒம்பது புள்ளி ஐம்பத்தெட்டு செகண்டில் வந்து நூறு மீட்டரை கிராஸ் பண்ணியிருப்பார். டாக்டர்ஸ்லாம் சொல்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் பத்து செகண்டுக்குள்ளே நூறு மீட்டர் தாண்டானா அவனோட கால் முட்டி ஜவ்வு பிஞ்சிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பட் தன்னோட மனசுக்குள்ளே இருக்கிற வெறியால் ஒரு மனுஷனால் எப்படியுமா சாதிக்க முடியும் அப்படின்ற அளவுக்கு உசேன் போல்டு நூறு மீட்டரை ஒம்பது புள்ளி ஐம்பத்தெட்டு செகண்டில் அசால்ட்டாக வந்து கிராஸ் பண்ணிட்டு போயிருப்பார். ஒரு நாள் அந்த நூறு மீட்டர் ஓரத்துக்காக பல்லாயிரம் கிலோமீட்டர் அந்த கால்கள் பார்த்துருக்கும். ஸோ யாராலையும் முடியாது முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்த அந்த சாதனையும் வந்து அவர் முறியடிக்கிறாரு. நம்ம லிஸ்ட்டில் நாலாவது இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை சேர்ந்த மாரியப்பன் தான். இவரை பற்றி ரீசெண்ட் இயர்ஸில் நிறைய நியூஸ்லாம் நம்ம பார்த்துருப்போம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேண்டிகேப் தான். பிறந்ததுலேருந்தே தன்னோட ஒரு கால் இல்லாமல் ஒரு கால்லேயே தான் வந்து அவர் நடக்கிறது, குதிச்சுட்டு போகிறது அந்த மாதிரி தான் வந்து பண்ணிட்டுருக்காரு. டாக்டர்ஸ்லாம் எவ்வளோ வந்து சொல்லியிருக்காங்க, நீங்கள் வந்து ஒரு காலை ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அதெல்லாம் பொருட்படுத்தாத இந்த மாரியப்பன் வேர்ல்டு லெவலில் நடக்கிற ஒலிம்பிக்ஸில் ஹை ஜம்ப் போட்டியில் கலந்துட்டு தன்னோட திறமையை வந்து வெளிக்காட்டுறாரு. தன்னை விட உயரமான, அதாவது பார்த்தீங்கன்னா ஆறு அடிக்கு மேலே இருக்கிற ஒரு கொம்பை அழகாக பின்பக்கமாக ஹை ஜம்ப் பண்ணி வேர்ல்டு லெவலில் வந்து ஒரு சாதனை பண்ணியிருக்காரு. அந்த ஒரு நிமிஷம் அவர் சொல்கிறது என்னென்னா, ஒரு காலில் நானே இவ்வளோ சாதிக்கும் போது எல்லாம் நல்லா இருக்கிறவங்க எவ்வளோ பண்ணலாமே, ஏன் பண்ண மாட்றாங்க? இது போல் இந்தியாவில் இருக்கிற யங்ஸ்டர்ஸை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறாரு. நம்ம லிஸ்ட்டில் இது வரைக்கும் பார்த்து நாலு பேருமே ஒரு பாய்ஸு. பட் நம்ம இப்போ அஞ்சாவதாக பார்க்க போகிறவங்க பார்த்தீங்கன்னா ஒரு கேர்ள். இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா வில்லிமா ரூடால்ஃப் அப்படின்றவங்க தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் பிறந்து இவங்க பிறந்த போதே பார்த்தீங்கன்னா போலியோ நோயால் அட்டாக் ஆகியிருக்காங்க. வளர வளர அந்த போலியோ நோயால் ரொம்பவுமே அவங்க வந்து கஷ்டப்பட்டிருக்காங்க. பட் தன்னோட விடாமுயற்சியால் ஒலிம்பிக்லையும் நடந்த போட்டியில் கலந்துட்டு பெஸ்ட் ஸ்பிரிண்டர்ன்ற அவார்டையும் வாங்குறாங்க. அண்ட் ஒலிம்பிக்கில் வின் பண்ணி மெடலையும் குவிச்சிருக்காங்க. அவ்வளோதாங்க இன்றைக்கான ஸ்டோரி வந்து முடியுது. அண்ட் இந்த ஸ்டோரிலேருந்து என்ன தெரியும்னு பார்த்தீங்கன்னா, உங்களால் ஒருத்தர் முடியாது முடியாதுன்னாங்கன்னா அதுதான் உங்களால் முடியும் முடியும்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்களால் முடியாது ஒன்றுமே இல்லை. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இது போல் மோட்டிவேட்டிங் வீடியோஸ் வேணும்னா நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அண்ட் இந்த வீடியோ மறக்காம உங்கள் ஃப்ரெண்டுக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye bye.